செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விலங்கு மனநிலைக்கு மாறிய தமிழக இளைஞர்கள், அண்ணாமலை வெளியிட்ட தகவல். நேத்து பழவந்தாங்கல்ல பெண் காவலருக்கு நடந்த கொடுமையை பற்றி பேசணும். குடிகாரன் எப்படி பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தான் அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசணும். திமுக அரசாங்கமானது நாள்தோறும் பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உறுதியான நடவடிக்கை எடுக்க போது நாளுக்கு நாள் எதிர்கட்சிகள் களத்துல இறங்கி திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஏன் அனைத்து மட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஆனால் சட்ட ஒழுங்கை சரி செய்தாக வேண்டும். அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்கள் நேற்றே ஒரு வார்த்தையை விட்டிருந்தாரு, எங்களை இந்த அரசாங்கம் காப்பாத்தாது, புரட்சி மூலமாக இந்த அரசாங்கத்தை அகற்றிவிட்டு நாங்களே எங்க பாதுகாப்பை உறுதி செய்து கொள்கின்றோம் அப்படின்னு களத்துல இறங்கினாங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நேத்தே அண்ணாமலை அவர்கள் எச்சரித்திருந்தார். ஆனா இன்னைக்கு பாருங்க, கோவையில பதினேழு வயது மாணவிக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. இதுக்கு அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கண்டனங்கள் என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்போ பதினேழு வயது இளம் பெண்ணுக்கு எப்படி பாலியல் வன்புணர்வு நடந்தது அப்படின்றத பற்றி கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். கோவையை சேர்ந்த மாணவி, இவங்களுக்கு சமூக வலைதளம் மூலமாக நிறைய நண்பர்கள் கிடைத்திருக்கின்றார்கள். அவங்க அத்தனை பேரும் ஆண் நண்பர்களாக இருக்கின்றார்கள். இன்னொன்னு கேட்டீங்கன்னா அவங்களே கல்லூரி மாணவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதை கொடுமை. இப்படியே நாளுக்கு நாள் பழக்கம் அதிகரித்திருக்கிறது. திடீர்னு சமூக வலைதளத்துல இந்த பெண்ணுடன் தொடர்புல இருந்தவங்க அந்த பெண்ணை அழைச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் எங்க வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உக்கடத்துக்கு பக்கத்துல ஒரு அறைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் போயிருக்கிறாங்க. போன பிறகு அந்த பெண்ணுக்கு என்ன நேர்ந்திருக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். கூப்பிட்டவன் ஒரு ஆள் தான், ஆனா உள்ள இருந்தவங்க ஏழு பேர். அந்த பொண்ணை சிதைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாட்டி உடன் வந்து தங்கி இருந்திருக்காங்க. என்னடா நேத்து போச்சு நம்முடைய குழந்தை இது வரைக்கும் வீடு திரும்பலையே அப்படின்னு நினைச்ச அந்த பாட்டி அம்மா நேரடியா உக்கடம் காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. என் பேட்டி காலையில போனாங்க, நண்பர்கள் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிவிட்டு இது வரைக்கும் திரும்பல, நான் எங்கெங்கோ தேடி பார்த்தேன், அவங்க அப்பா அம்மா கிட்டையும் கிடையாது, அதனால கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி புகார் அளிக்கிறாங்க. காவல்துறையினரும் தேடி தேடி பார்க்கறாங்க, எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. பிறகு மறுநாள் காலையில வீட்டுக்கு வருகிறது அந்த மாணவி. வந்த உடனே அவங்க பாட்டி எங்கம்மா போயிருந்த அப்படின்னு சொல்லுகின்ற போது உண்மையை சொல்லல. ஏற்கனவே மாணவி காணாம போயிட்டாங்க அப்படின்னு புகார் அளிச்சாங்க இல்லையா, அதனால காவல்துறையினர் நேரா மாணவியினுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து மாணவிய தனியா கூப்பிட்டு விசாரிக்கின்ற போதுதான் நடந்த கொடுமைகளை பற்றி அக்கு வேற ஆணி வேற புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. ஏழு பேரு கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணு அப்படியே சிதைந்து போயிருக்காங்க. பதினேழு வயது மாணவி தானே. செஞ்சவனும் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் தான்.
எப்போதும் சக மாணவன் வந்து பாத்தீங்கன்னா சக மாணவிய எப்போதும் தவறான பார்வையில பார்க்க மாட்டான், நண்பர்களாக தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு கொடூர மிருகமாக மாறி இருப்பது எதனால அப்படின்றதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா தமிழகத்துல போதைப் பொருள் தங்கு தடையின்றி கிடைக்குதுப்பா, அதனால இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் விலங்கு மனநிலைக்கு போயிட்டாங்கப்பா. போதையை போட்ட உடனே பக்கத்துல யாரு இருக்கான், நல்லவனா கெட்டவனா என்று தெரியல. இத்தனை நாளும் நண்பர்களாக பழகினாங்களாச்சே, அக்காவா தங்கையா எதுவுமே தெரியல. ஃபுல் போதையில, அதுலயும் போதை பொருள் இருக்குது, அதை அடிச்சுட்டா கண்ணு மண்ணு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இன்னைக்கு சிறுமி சீரழிக்கப்பட்டிருக்கின்றாள். ஒரு நிர்பயா இந்தியாவுல பாதிக்கப்பட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் பற்றிக்கிட்டு எரிஞ்சுது. எல்லோரும் அரசியல் தளத்துல நிர்பயா பற்றியே பேசினாங்க. இந்த இந்தியாவையே உலுக்கிச்சு அந்த நிகழ்வு. ஆனா இன்னைக்கு கோவையில ஒரு பெண்ணுக்கு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. ஆனால் இந்த தமிழக அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? அண்ணாமலை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் ஒழிப்பதற்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் எந்த விதமான உறுதியான நடவடிக்கையும் இல்லை. அதனால தமிழகத்துல மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, பெண் காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பெண் ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இப்படி யாருடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யாம தன் கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்கு மட்டும் இந்த மாதிரி நிகழ்வு நடந்தா அந்த பழியை தூக்கி பெண் மேலேயே சுமத்தி விட்டு தன் கட்சிக்காரை காப்பாற்றுற வேலையை மட்டும் ஜோரா செய்யறாரு. இந்த மாதிரி பிறர் மீது பழி சொல்லிவிட்டு தன் கட்சிக்காரை காப்பாத்துறதுனால தமிழகத்துல என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும்? இப்படி செய்யறதுனால பத்து பைசா புரோஜனம் உண்டா அப்படின்னு கேட்டவர் சமூக வலைதளத்துல நம்ம முதல்வரை அப்பான்னு அழைக்கிறாங்களாம், இரண்டாவது நம்ம உதயநிதி அண்ணா அவர்களை வந்து அண்ணான்னு அழைக்கிறாங்களாம். இப்படி அப்பா அம்மா அழைப்பதனால யாருக்கு என்ன லாபம்? அதனால முறையா நடவடிக்கை எடுங்கப்பா, போதைப் பொருளை தடை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு வயது சிறுமிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வன்கொடுமையை நினைத்த பிறகு நெஞ்செல்லாம் பதை பதைக்கிறது. குற்றவாளி இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படவே மாட்டானே ஏன்? நேத்து தான் பழவந்தாங்கல்ல பெண் காவலருக்கு அப்பேற்பட்ட கொடுமைகள் நடந்தது. அந்த கொடுமை நடந்த பிறகு தமிழக காவல்துறையானது என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? அது தொடர்பாக செய்திகள் என்ன வெளியே வந்துச்சு? இப்படியாப்பட்ட செய்திகள் வெளியே வந்தா தன்னுடைய ஆட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இழுக்கு என்பதனால பாலியல் தொடர்பான வழக்கு வெளியே வருகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி மறைத்து விடுகின்றார்கள். இப்படி மறைப்பதனால பல பேர் போதையை போட்டு கூட இருக்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய தொல்லையை கொடுத்துடுறானுங்க. அதனாலதான் பாலியல் கூட்டு வன்புணர்வானது இப்ப நடந்திருக்கிறது. இதுவே உத்தரப்பிரதேசமோ இல்ல ராஜஸ்தான்லயோ இல்ல பீகார்லயோ எங்கேயோ நடந்துட்டு இருந்தா இந்நேரம் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் எப்படி வரிந்து கட்டும்? ஆனா கோவையில பதினேழு வயது மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் கூட பேசலீங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட பேசலீங்க. அதோடு போச்சுன்னா திருமாவளவன்ல இருந்து கூட்டணி கட்சிகளோ அதிமுக பாஜக தவிர மத்த யாரும் வாய் திறக்கவே இல்லை. புதிய கல்விக் கொள்கையை திணிப்பது பாசிசம், என்னது, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் பணம் தருவேன் என்று சொல்வது அதை விட மிக பாசிசம் இல்லையா அப்படின்னு கதர்ன தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட அனுதினமும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. ஆனா விஜய் அவர்கள் வாய் திறந்து இதற்கெல்லாம் கண்டனத்தை தெரிவித்த மாதிரி தெரியலையே. முதல்ல பெண்கள் பாதுகாப்பா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும். படிக்க போற பெண்ணு பாதுகாப்பா வருவா. அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய போவது இந்த திமுக அரசாங்கம் என்றுதான் நம்புறாங்க. ஆனா வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு இருக்கிறதா? இல்ல படிக்கின்ற இடத்துல பாதுகாப்பு இருக்கிறதா? வேலையே பயிர மேயிற மாதிரி வாத்தியார்லாம் என்ன பண்றான்? அதனால இந்த திமுக அரசாங்கத்தை கூட்டணி கட்சிகளும் கண்டிப்பது கிடையாது. அதே மாதிரி திமுகவை நான் அரசியல் ரீதியாக எதிர்க்கின்றேன் என்று சொல்லுகின்ற தவெகவும் எதிர்ப்பது கிடையாது. இப்போதைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற அத்தனை கொடுமைகளையும் மீடியாக்களை கொண்டு வந்து சேர்ப்பது முதலிடத்தில் இருப்பது அண்ணாமலை. அதுக்கு அடுத்தது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, பதினேழு வயது மாணவிக்கு பாலியல் கூட்டு பலாத்காரம் நிகழ்வு நடந்திருப்பதை கண்டு வேதனை அடைகின்றேன். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரியான நிகழ்வு நடந்து விட்டால் பத்தியா எப்படி நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு மாத்தட்டி கொள்ளுகின்றார். ஆனா நடப்பதுக்கு முன்பாக இதை ஏன் தடுத்து நிறுத்தல, அதை முதல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை பொறுத்த வரைக்கும் வெற்று விளம்பரத்துக்காக ஷூட்டிங் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாரு. கேட்டா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்கின்றார். அந்த மாணவி உங்களுக்கெல்லாம் மகள் போல கிடையாதா? அவங்களுக்கு நீங்க அப்பா இல்லவே இல்லையா? அதனால திமுக அரசாங்கமானது பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். அப்படி உறுதி செய்யாத வரைக்கும் ஆட்சி விட்டு போ அப்படின்னும், இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வுல யார் ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கு உறுதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய கண்டனத்தை கடுமையாகத்தான் தெரிவித்திருக்கிறாருங்க. மொத்தத்துல குற்றவாளிக்கு பயமே இல்லை. இரண்டாவது, குற்றம் செய்தவனுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சது, அந்த விஷயங்கள் வெளியே வராத காரணத்தினாலதான் அட போடா இந்த ஆட்சியில என்ன பண்ணா என்னடா, உள்ள போனா மூணு மாசம் வைப்பாங்களா, அப்புறம் ஜாமீன்ல வந்துடலாம்டா போடா அப்படின்னு தைரியத்துல தான் இந்த மாதிரியான வன்புணர்வுகள் நடக்கிறது. அண்ணாமலை சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் போதைப் பொருள் தாராளமா கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா ஏன் கிடைக்கல, எல்லா இடத்திலும் கிடைக்கிறது. அதை நம்ம காவல்துறையினரே வந்து அடிக்கடி பறிமுதல் செய்கின்ற செய்தியெல்லாம் பார்க்கின்ற போது இன்னும் தமிழகத்துல போதைப் பொருளானது தங்கு தடையின்றி கிடைக்குது என்பதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. அட ஜாபர் சாதிக் அவர்களை கைது பண்ணிட்டாங்க. அவன் தான் மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருளை கடத்தினான். ஸோ அவனுக்கு பிறகு யார் இந்த மாதிரி வேலையை பார்க்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன் மூலமாக கூட இன்னைக்கு போதைப் பொருளானது எல்லார் வீட்லையும் கிடைக்குதான். அது மட்டும் கிடையாது, ஃபுட் டெலிவரி பண்றான்ல அந்த மாதிரி வேடத்துல சீக்ரெட் போன் நம்பரை வச்சுக்கிட்டு போன் பண்ணா வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்க்கிறாங்களாங்க. ஆனா ஒரு மில்லிகிராம் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாயாம். ஆனா இன்னைக்கு பள்ளியில கல்லூரியில படிக்கின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அடிமையா இருந்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கிராம வாங்கி ஏழு பேரை சுவைத்து விட்டு ஒரு பொண்ணை பாழாக்கி இருப்பாங்க. சோ பெற்றோரையும் ஏமாத்துவதும் இல்லாம தன்னுடைய எதிர்காலத்தையும் ஏமாத்திக்கிட்டு தன்னுடன் பழகன பெண்ணையும் சீரழித்திருக்கின்றார்கள். ஊடகத்துல இந்த செய்தி பெருசா வர்றது கிடையாது. நான் போய் ஒவ்வொரு ஊடகமா தேடினேன். ஏப்பா கோவையில ஒரு பெண்ணை ஏழு பேர் கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க, இந்த நிகழ்வு எப்படி நடந்தது என்று கண்டிப்பா பிரேக்கிங் நியூஸ் போட்டிருப்பாங்க. அதனால அந்த சேனல்லாம் தேடி கண்டுபிடித்து இந்த பெண்ணு எங்க போனாங்க, எதனால நடந்தது, இதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு வேர் வரைக்கும் கண்டறிந்து அந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம் என்பதற்காக போய் ஒவ்வொரு தொலைக்காட்சியா பார்க்கின்ற பொழுது எந்த தொலைக்காட்சியிலும் இந்த செய்தியை பிரேக்கிங் நியூஸா போடல. ஒரு சில செய்தி தொலைக்காட்சிகளை பொறுத்த வரைக்கும் கோவையில பெண்ணுக்கு கூட்டு பாலியல் பலாத்காரம் நிகழ்ந்த நிகழ்வு அண்ணாமலை கண்டித்திருக்கின்றார், எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கின்றார் அப்படின்ற செய்தி மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி செய்தி வர்றது என்னால தெரியுமா உங்களுக்கு? எப்பா சாமி, கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தியை நான் போடல, எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கின்றார், அண்ணாமலை கண்டித்திருக்கின்றார். சோ ரெண்டு பேரும் பிரதான எதிர்கட்சி தலைவர்கள். அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னா நான் செய்தி ஊடகத்தினுடைய தர்மத்தின் அடிப்படையில அந்த அதை செய்தியா போடணுமா இல்லையா, அதன் அடிப்படையில தான் கண்டனம் தெரிவித்திருப்பதை நான் செய்தியா போட்டேன். நான் ஒன்னா பாருங்க, எந்த இடத்திலும் சோக கீதம் போடல, சீரழிக்கப்பட்ட பெண்ணினுடைய பரிதாப நிலையை போடல, காம கொடூரர்கள் ஏழு பேருடைய கொடூர எண்ணத்தை வெளிப்படுத்தவே இல்லை, எல்லாத்தையும் மறைச்சிட்டோம் இல்லையா? அது மட்டும் இல்ல, தவெக தலைவருக்கு தமிழக முஸ்லீம் லீக் கட்சியானது ஆதரவு தெரிவித்திருக்கிறது. வருகின்ற தேர்தலில் நம்முடைய விஜய் அவர்களுக்கு அவருடைய ஆதரவு மூலமாக ஐம்பது சீட்டு கிடைக்க போகுது. தவெகவுக்கு தமிழகத்துல முதல் கட்சியாக ஆதரவு தெரிவித்து கூட்டணி பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சொல்லிட்டு நான் பிரேக்கிங் நியூஸ் போட்டு தான் அந்த திசை திருப்பி இருக்கின்றார். இந்த செய்தி யாருக்கும் போகக்கூடாது என்ற அளவுல. அதனால என்னெல்லாம் நீ தப்பா நினைக்காதப்பா, நீ உன் கட்சியை எந்த அளவுக்கு காப்பாத்த நினைக்கிறியோ அதை விட உன்னை உன் கட்சியை நாங்க பெட்டராவே காப்பாத்துறோம் அப்படின்னு ஊடகம் எல்லாம் திமுக தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த செய்தியுடைய வேர் பற்றியோ எதனால நடந்தது என்பது பற்றியோ எந்த ஊடகமும் பேசல. யாரும் போய் ஒரு ஊடகத்துல அந்த செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செய்திலாம் கிடைக்காது. அதனால தான் பாலியல் வன்புணர்வு விஷயங்கள் செய்திகள் சுருக்கமா இருந்தாலும் அந்த செய்தியுடைய ஆணி வர தேடி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏன் தெரியுமா? நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, பாதுகாப்பா இருக்கணுமா இல்லையா? இந்த செய்தி நாலு பேருக்கு போனோமா இல்லையா? அதனால அரசாங்கம் தான் பெண்களை பாதுகாக்கவில்லை என்றாலும் கூட நாம இந்த மாதிரி செய்தியை பேசுகின்ற போது ஒரு விழிப்புணர்வாவது ஏற்படாதா? ஊடகங்களை புறக்கணித்தாலும் அதற்காக தான் இந்த செய்தியை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேனுங்க.
எப்போதும் பதின் பருவம் என்று சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டாம் கட்டம் வயசு, இந்த ஏஜ் பசங்களை பெற்றோர்கள் கையாள்வது ரொம்பவே கடினமானது. அதனால தடமாறாம இருக்க நம்மளால் முடிந்த அளவுக்கு அவங்கள வழிநடத்தி செல்வது நம்முடைய கடமையா இருக்கணும். இப்படி வழிநடத்தி செல்கின்ற போதுதான் சமுதாயமும் அமைதியா இருக்கும், நம்முடைய வீடும் அமைதியா இருக்கும், நல்ல பேரும் கிடைக்கும். அதனால உங்க வீட்டுல பிள்ளைகள் இருந்தா அவங்களையும் ஒரு கண் பார்வை வச்சுக்கோங்க. சமூகத்தில் என்ன நடக்குது என்பதை பற்றி கூர்ந்து கவனிங்க. அதனால தமிழக அரசாங்கம் இதெல்லாம் சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவித்தனமா இருக்காதீங்க. எதிர்கட்சிகள் அனிதினமா குற்றச்சாட்டு வச்சாலும் திமுக அரசாங்கம் வந்து உறுதியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. போதைப் பொருளால தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மிருகமாகவே மாறிட்டு இருக்காங்களாம், மிருக குணத்துக்கு வந்திருக்கின்றார்களாம் அண்ணாமலை அவர்கள் எச்சரித்திருக்கின்றார். சரி, இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தினாவே வந்து இந்த பாலியல் வன்புணர்வு கொடுமைகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு தான் அண்ணாமலை எண்ணம். ஆனா பாலியல் வன்புணர்வையும் தடுக்க மாட்டாங்களாம், போதைப் பொருளையும் கட்டுப்படுத்த மாட்டாங்களாம். இதுக்கு என்ன நிரந்தர தீர்வு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.